எல்லோருக்கும் வணக்கம். நான் வந்து வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுறேன். என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய ஸ்டைலில் தீபாவளிக்கான பலகாரங்கள் செய்ய ஆரம்பிக்கிறேன். இப்போ வந்து மைதா மாவு முறுக்கு செய்யலான்னு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்றதை உங்களுக்கு சொல்கிறேன், வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மைதா மாவு எடுத்திருக்கேன். இது வந்து பிராண்டட் ஆகா மைதா. ஏன்னா இதில் செய்கிற பலகாரங்கள் வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் இருக்கும். இந்த ஒரு கிலோ மைதா எடுத்திருக்கேன். அதுக்கு என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பச்சை மிளகாய், முழு பூண்டு ரெண்டு எடுத்திருக்கேன். ஸோ அதோடைய பேஸ்ட்டு தான் இது. பத்து பச்சை மிளகாய், முழு பூண்டு ரெண்டு, கொஞ்சம் அரை ஸ்பூன் வந்து சீரகம் போட்டிருக்கேன். போட்டு அரைச்சி அந்த பேஸ்ட்டாக எடுத்து வச்சுருக்கேன் கலக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் அரை ஸ்பூன் ஹோமம், அதை நல்லா நம்ம கையில் தேய்ச்சி போட்டோம்னா நல்லா வாசமாக இருக்கும். ஸோ அதுதான் ஒரு கால் ஸ்பூன் சீரகம் போட்டிருக்கேன். இப்போ அதில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் காஞ்ச நல்லா புகை வந்து அந்த எண்ணெயை ஆற வச்சு இதில் சேர்த்தோம்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும் நம்ம முறுக்கு சுடுறதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஐம்பது கிராம் உடச்ச கடலை, அதாவது வறுக்கடலை, இதை வந்து நல்லா பொடிச்சு வச்சுருக்கேன். இப்போ இதை இந்த மாவோடு சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ நம்ம ஊற்றி காய வச்சு இந்த ஆற வச்ச எண்ணெயை இதில் ஆட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் இதில் நம்ம வந்து சால்ட் ஆட் பண்ணலாம். இது எல்லாத்தையும் நம்ம கலந்து வச்சிடலாம். இப்போது நம்ம பிசையறதுக்கு கொஞ்சம் வார்ம் வாட்டர், சுடு தண்ணி கொஞ்சம், அதாவது ரொம்பலாம் கொதிக்கக்கூடாது, லைட்டாக சூடு பண்ணால் போகிறோம். அதை போட்டு பிசைஞ்சோம்னா இந்த மாவு ரொம்ப சாஃப்ட் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மைதா மாவு முறுக்கு செய்யறதுக்கு தேவையான பொருள்லாம் சொல்லிட்டேன். ஸோ அதெல்லாம் போட்டு கொஞ்சம் ஹாட் வாட்டர், அதாவது ரொம்ப சூடெல்லாம் கிடையாது, லைட்டாக ஹாட் வாட்டர், கொஞ்சம் சால்ட்டு போட்டு நல்லா பெசரி ஒரு இருபது நிமிஷம் நம்ம இப்படி ஊற விட்டுடணும். ஏன்னா அப்போ தான் அந்த மாவு வந்து நல்லா சாஃப்டாக நமக்கு முறுக்கு சுடுற பதத்துக்கு கிடைக்கும். முறுக்கும் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். அது மாதிரி நம்ம பிசைஞ்சு நம்ம ஊற வச்சாச்சு. ஸோ இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எண்ணெய் வந்து நம்ம கடாயில் ஊற்றிருக்கோம். ஸோ எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம முறுக்கு போட ஆரம்பிக்கலாம்.
இந்த மைதா மாவு முறுக்கு நம்ம செய்யறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா, அந்த மாவை வந்து நம்ம ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து ஆவி கட்டணும். ஆவி கட்டினா தான் அந்த மாவு நம்ம பிசையும் போது பிசு தன்மை இல்லாமல் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். அதனால நம்ம முறுக்கு செய்யறதுக்கு முன்னாடி மாவை வந்து நம்ம ஆவி கட்டணும். நல்ல ஸ்மெல்லாக இருக்குது முறுக்கு வந்து அந்த டேஸ்டோட வாசனை நமக்கு அந்த சுடும் போதே நல்லா கிடைக்கிது பாருங்க. ஸோ நம்ம இதில் வந்து இந்த எண்ணெயில் வந்து முறுக்குலாம் போட ஆரம்பிச்சிட்டோம் பாருங்க. இப்போ அந்த முறுக்கு வந்து லைட்டாக பொன்னிற கலர் வந்தால் போதும், ரொம்பலாம் ப்ரௌனாலாம் தேவையில்லை. ஏன்னா அந்த பொன்னிற கலரே நமக்கு நல்லா சா டேஸ்ட் வந்து நல்லா கொடுக்கும். ஸோ பாருங்கள் இந்த கலர். ஸோ இந்த கலரே நமக்கு போதும். இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த முறுக்குலாம் எடுத்துடலாம். ஸோ இதே பதத்தில் நீங்களும் இந்த முறுக்குலாம் செஞ்சு சாப்பிடுங்க. Maida Murukku எப்படி இருந்ததுன்னு சொல்லி எனக்கு வந்து கமெண்ட்ஸ் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் கொடுங்க. உங்கள் மேலான கருத்துக்கள் தான் என் சேனலை வளர்க்கும். நன்றி, வணக்கம்.